திருமங்கலம் திருவீஸ்வர் நகர்லேருந்து ராணியோட மகள் நான் மணிமேகலை பேசுகிறோம். இந்த மாதம் எங்களுக்கு கரண்ட் பில் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் இது மாதிரி இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து நார்மல் ஃபேமிலி தான். ஒரு இதில் ஒரு சராசரியான ஒரு ஃபேமிலிக்கு என்ன கரண்ட் ஆகுமோ அது மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் ஆகும் ஆகும். ஆனால் இவங்க இவ்வளோ வந்திருக்கு இந்த மாதம், அது என்னன்னு புரியல.
அதிகமா போறதுன்னு
அதான் எட்டு ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வர பாருங்க அதிகபட்சம்.
எட்டு லட்சம் வந்து இது தவறு வந்து நல்லா தெரியுது நமக்கு. அது நம்ம என்ன பண்றது, அங்க எங்க தவறு நடந்தது பார்த்துட்டு நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறேன்.
இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்துருச்சுங்களா உங்களுக்கு? என்ன
இல்லை, இது செகண்ட் டைம் எனக்கு. இது போன மாதத்துக்கு முந்தைய மாதம் ஒரு பில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அதான் இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் நான் கட்டியிருக்கேன். வந்து பில் வந்தது மெசேஜ். அப்போ நான் ஈபியில் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். எழுதி கொடுத்ததுக்கு அந்த மந்த்து வந்து ஒரு நாலஞ்சு தடவை நான் நடந்தேன். கேட்டதுக்கு லாஸ்ட் டேட் அன்னைக்கு நான்.